திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக 26 வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட 13 நாடுகளில் Cash On Delivery facility இதுக்கு இருக்கு. 1 லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. The RG Kar Calcutta hospital issue இருக்குல்ல, அது இன்னும் இப்போ அடுத்த லெவலுக்கு போயிருக்குங்க. நிறைய குழப்பத்தில் நாம் இருந்தோம்ல, இது கூட்டு பாலியல வன்கொடுமையாக இருக்கலாம்ன்ற குழப்பத்தில் நாம மட்டும் இல்லை, அந்த விக்டிமோட பேரண்ட்ஸும் இருந்தாங்க. அந்த ஒரு கேள்விக்கு கிட்டத்தட்ட இப்போ பதில் கிடைச்சிருக்கு. அதை சார்னா பல விஷயங்கள் பார்க்க போகிறோமே. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறால சஞ்சய் ராய், இந்த பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த பொண்ணை கொலை பண்ண வழக்கில் மெயின் அக்யூஸ்டாக இப்போதைக்கு பார்க்கப்பட்டு இருக்கிறது இந்த நபர் தான். இவனோட டிஎன்ஏ ப்ளஸ் அந்த விக்டிம் இருக்கனால கொல்லப்பட்டவங்க அவங்களோட டிஎன்ஏ, இந்த ரெண்டு தரப்பு டிஎன்ஏ சாம்பிள்ஸ் இருக்குல்ல, இந்த செப்பரேட் டிஎன்ஏ ப்ரொஃபைலிங்கிற ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் இப்போ கம்பேரிசன் பெருசாக போயிட்டு இருந்திருக்குங்க. அதாவது இந்த எவிடன்ஸ்லாம் சீஸ் பண்ணாங்களே அந்த கிரைம் சீன்ல இருந்து நிறைய பொருட்கள், அங்கே இருக்கிற டிஎன்ஏ தடத்தோடு இந்த தடங்கள் எந்த அளவுக்கு ஒத்து போகுது, இது சார்ந்த ஒப்புமை தான் ஃபுல்லாக பண்ணியிருந்திருக்காங்க இந்த டெஸ்ட்டில். மெட்டிகுலஸ் ஃபாரன்சிக் டெஸ்டிங்னு இதை நம்ம வகைப்படுத்தலாம். ஏன்னா ரொம்ப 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 நுணுக்கமாக இந்த ஃபாரன்சிக் டெஸ்டிங்கை முடிச்சிருக்காங்க. சாதாரண வழக்கு இல்லையாச்சு, ஹை ப்ரொஃபைல் கேஸ் ஆச்சு, மேலோட்டமாக பார்க்க முடியுமா? இந்த சிஎஃப்எஸ்எல் இருக்காங்களே, அதாவது சென்ட்ரல் ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி, இவங்க தான் இந்த எல்லா டெஸ்ட்டையும் கண்டக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்களே. முடிச்சிட்டாங்க மக்களே, கண்டக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த ரிசல்ட் இருக்குல்ல, இதை கூடிய சீக்கிரமே சிபிஐ கிட்ட சப்மிட் பண்ண போகிறாங்க. கூடிய சீக்கிரம் டேர்ம் பண்ணுறது இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ள கூட இந்த ரிப்போர்ட்டை அவங்க சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட்டை ரெடி பண்ணி கையில் ரெடியாக வச்சிருக்காங்களாம். இப்போதைக்கு வெளியாக இருக்க சோர்ஸ் தகவல்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா, சஞ்சய் மட்டும்தான் அந்த பொண்ணை கொலை பண்ண கேஸ் இருக்குல்ல, அதில் சம்மந்தப்பட்ட லோன் அக்யூஸ்டாக இருக்கலாம்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா மற்ற யாரோட டிஎன்ஏ அந்த இடத்துல சாம்பிளாக கலெக்ட் பண்ணப்பட்ட மாதிரிலாம் எதுவுமே தகவல் இப்போ இருக்க இல்லை. சஞ்சய் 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 மட்டும் தான் சுற்றி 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 பேர் அடிபட்டு இருக்கு. அந்த விக்டிமோட டிஎன்ஏ சாம்பிள் மேட்ச் ஆகுது. இதை தொடர்ந்து சஞ்சயோட டிஎன்ஏ இருக்குல்ல சாம்பிள், இதுவும் மேட்ச் ஆகுறதா இப்போ டாக் இருக்கு. ஸோ இந்த கேஸில் பாதிக்கப்பட்ட அந்த விக்டிம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சஞ்சய் ராய். ஸோ கூட்டு பாலியல் வன்கொடுமை நடக்கலைன்ற விஷயம் கோர்ட்டில் சிபிஐ மூலமாக சொல்லப்பட போதாவும் இந்த சோர்ஸ் மூலமாக தகவல்கள் இப்போ வெளியே வந்திருக்கு. இதை தான் முதல்ல சொன்னேன்.
நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருந்துச்சு, ஊடகவியலாளர்கள் எல்லாருக்கும் இருந்துச்சு, இன்னொரு பக்கம் அந்த விக்டிமோட பேரண்ட்ஸ்க்கும் இருந்துச்சு. அந்த சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் ஒரு 90% வரைக்கும் இப்போ பதில் கிடச்சிருக்குங்க. ஆனால் இந்த விஷயங்களை சிபிஐ கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவாங்க டாக்குமெண்ட்டாக. அப்போ கோர்ட் அதை பார்த்துட்டு சில கேள்விகளை கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கு கன்வின்ஸ் ஆகிற பதில் கிடைச்சா மட்டும்தான் நாம் 100% முடிவுக்கு வர முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஆதாரம் இன்னும் 100% கிடைக்கலையா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, 100% ஆதாரங்கள் இன்னும் கிடைக்கல. பாலிகிராஃப் டெஸ்ட்டை நாம் 100% சாலிட் எவிடன்ஸாக பார்க்கவே முடியாது. ஸோ அது ஒரு உண்மை கண்டறியும் சோதனையாக ஒரு ப்ராசஸாக நடக்குமே தவிர அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி குற்றவாளிகளுக்கு தண்டனையை வாங்கி கொடுத்துட முடியாது. மைண்டில் வச்சுக்கோங்க. அட்வான்ஸ்டு சயின்டிஃபிக் டெஸ்ட் இருக்குல்ல, இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த டிஎன்ஏ சாம்பிளை ஃபுல்லாக மேட்ச் பண்ணாங்க பாருங்க, இதை தாண்டி அட்வான்ஸ்மெண்ட்டாக அடுத்த டெஸ்ட்டை நடக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு எல்லாமே செஞ்சு செஞ்சு சயின்டிஃபிக்கலாக ப்ரூவன் ஆனால் மட்டும்தான் இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் இருக்கார்ல, அவர் மேலே குற்றச்சாட்டு நிரூபணம் செய்யப்படும். இது வரைக்கும் 100 பேர்கிட்ட சிபிஐ விசாரணை பண்ணியிருக்காங்க. ஒரு 10 பேர் வரைக்கும் பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தியிருக்காங்க. ஸோ சிபிஐயோட விசாரணை வழியை 100 பேராக போயிட்டு அங்கேருந்து பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு 10 பேரை மட்டும் அங்கே கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த 10 பேர் சார்ந்து ஏதோ ஒரு விஷயம் உள்ள பெருசாக ஓடுதுன்னு மட்டும் நம்மளுக்கு தெளிவாக புலப்படுது. ஆனால் அது என்ன ஏதுன்றதை சிபிஐ தான் விரைவில் சொல்லணும். ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் பேர் அமித் மால்வியா, வெஸ்ட் பெங்காலா பெரிய பிஜேபி தலை. இவர் இப்போ ஒரு லெட்டரை வெளியிட்டிருக்காருங்க. இப்போ இந்தியா முழுக்கும் தேசிய ஊடகங்களில் மிக பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கிறது அந்த லெட்டர் தான். ஏன்னா அந்த லெட்டரை எழுதுனது sandip ghosh, இந்த ஆர்ஜி கரோட முன்னாள் பிரின்சிபல். அவர் சைன் போட்டிருக்காரு அந்த லெட்டரில். அது இந்த கேஸோட ஆரம்பத்தில் நம்மளுக்கு பெரிய டவுட் இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த ரெனோவேஷன் ஒர்க்குக்கு யார் ஆர்டர் கொடுத்துருப்பா, யார் இந்த ஆர்டரை கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்கி கொடுத்துருப்பான்னு டவுட் இருக்கு பாருங்க. அந்த டவுட்டுக்கான பதிலாக தான் அந்த லெட்டர் அமைஞ்சிருக்கு. அந்த லெட்டரை நான் போக போக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனால் அந்த லெட்டரை பேஸாக வச்சுக்கிட்டு அமித் மால்வியா என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு முதல்ல சொல்லிடுறேன். கடந்த ஆகஸ்ட் 10, அதாவது இந்த துர் அனர்த்தம் நடந்தது ஆகஸ்ட் 9, அந்த கொலைக்கு அடுத்த நாள் ஆகஸ்ட் 10 ரெனோவேஷன் ஒர்க் அங்கே நடந்திருக்கு அப்படின்றாரு. இந்த செமினார் ரூமுக்கு அருகில் இருக்க டாய்லெட்டு இதை சார்ந்து தான் ஃபுல்லாக அந்த ரெனோவேட் ஒர்க்கு போயிருக்கு. இதுக்கு பெர்மிஷன் லெட்டரை எழுதி சைன் பண்ணி கொடுத்தது யாரு அப்படின்ற கேள்வி இருந்துச்சுல, அது வேற யாரும் இல்லை, sandip ghosh தானே ஆணித்தரமாக சொல்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த கேஸ் சார்ந்து rg kar hospital management கிட்டையும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் கிட்டையும் எல்லாருமே கேள்விகளை கேட்டோம். எங்க அந்த இடத்துல ரெனோவேஷன் ஒர்க் போயிருக்கு, பிடபிள்யூடி இருந்தால் ஃபுல்லாக பார்த்துருக்காங்க, அப்போனா தடயங்களை அழிக்கிறதுக்கு கவர்மெண்ட்டே துணை போயிருக்கான் அப்படின்லாம் கேட்டோம். அப்போ என்ன சொன்னாங்க rg kar hospital மேனேஜ்மெண்ட்டும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டும்? அதெல்லாம் கிடையாது, தடயங்கள்லாம் அழிக்கப்படலைன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்ன மக்களே, இங்கே ரெனோவேட் பண்ணுறேன்னு சொல்லி தடயத்தை அழிச்சிருக்காங்க அப்படின்னு ஆணித்தரமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு அமித் மால்வியா.
தடயங்களை அழிக்கிறதுக்காக தான் இந்த ரெனோவேஷன் ஒர்க்கே போயிருக்கு. கிரைம் சீனை பாதுகாக்க தவறிட்டாங்க ஆஃபீஸர்ஸ்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு கூடவே சொல்றாரு. சிஎம் மமதா ஒரு பக்கம், அப்புறம் கல்கட்டா கமிஷனர் இந்த வினித் இன்னொரு பக்கம். இந்த ரெண்டு பேரும் பதவி விலகணும். இந்த ரெனோவேஷன் அங்கே நடந்து தடயங்கள் அழிக்கப்படுறதுக்கு பிரதான காரணமே இந்த ரெண்டு பேர் தான். ஏன்னா இவங்க தான் ஆரம்பத்திலிருந்து தடயங்கள் அழிக்கப்படலை அழிக்கப்படலன்னு தொடர்ந்து சொல்றாங்க. ஆனால் அங்கே தடைய அழிப்பு நடந்திருக்கிறதா அந்த மனுஷன் சொல்றாரு. இதோடு நிறுத்திக்கல, இந்த கிரைம் நடந்த பிற்பாடு, கொலை நடந்த பிற்பாடு ஒரு 72 மணி நேரங்கள் வரைக்கும் சிஎம் மமதா அவர்களுக்கும் அப்புறம் இந்த கமிஷனர் ஆஃப் போலீஸ் இருக்கார்ல வினித், இவருக்கும் இடையில ஃபோன் கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கான். ரொம்ப நீண்ட கான்வர்சேஷன்ஸாக எல்லாமே சேர்த்து அக்கமுலேட் பண்ணால் இவ்வளோ மணி நேரங்கள் வருதான். எதுக்காக இவ்வளோ தூரம் பேசணும் சிஎம்? அதாவது லா அண்ட் ஆர்டரை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு சிஎம் ஒரு கமிஷனர் கிட்ட பேசலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக இவ்வளோ மணி நேரங்களா தொடர்ந்து ஏன் பேசணும் அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. எதையுமே அவங்க மறைக்கல அப்படின்னா அவங்க பேசுகிற அந்த கால் ரெக்கார்டிங்ஸ் இருக்குல்ல, அதை முழுமையாக வெளியிட சொல்லுங்க பப்ளிக் டொமைனில். மக்கள் அதை கேட்டுட்டு முடிவு பண்ணட்டும், இந்த கேஸில் உண்மை எந்த பக்கம் இருக்குது, யார் உண்மையான குற்றவாளின்னு சொல்லிட்டு. இந்த ஃபோன் காலை பற்றியும் விசாரிச்சா நல்லா இருக்குன்ற மாதிரி சிபிஐக்கு டேக் பண்ணியே அந்த லெட்டர் ஒரு பப்ளிஷ் பண்ணியிருக்காருங்க அந்த நபர். யார் யாருக்கோ பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்கிறீங்க ஆஃபீஸர்ஸ், அப்படியே இந்த மமதாவுக்கும் வினித்துக்கும் சேர்த்து பாலிகிராஃப் டெஸ்ட் எடுத்துருங்களேன் அப்படின்றாரு. ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் சார்ந்து உண்மை கண்டறிதல் சோதனைக்கு உட்படுத்த சொல்றாரு. இப்படி நீங்கள் டெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் 100% உண்மை வெளியே வரும், நீதிக்கான நம்மளோட பயணம் தொடரும்னு சொல்லிட்டு justice for RG Kar Mamata resign அப்படின்ற ஹேஷ்டாக்ஸையும் பயன்படுத்தியிருக்காரு அந்த எக்ஸ்தல போஸ்ட்ல. இது உங்களுக்கு தெரியுதா மக்களே? இதுதான் அவர் சொல்லி வெளியிட்ட அந்த கடிதம், வேற எதுவும் இல்லை, இது ஒரு பெர்மிஷன் லெட்டருங்க. இந்த Sandip ghosh இது போல இங்கே ரெனோவேஷன் ஒர்க் இருக்கு, அதுக்கு எங்களுக்கு ஆள் வேணும் பண்றதுக்குன்ற மாதிரி கவர்மெண்ட் கிட்ட கோரணும். அந்த அனுமதி கோரின விஷயம் இருக்குல்ல, இந்த பெர்மிஷன் சீக் பண்றது, இது சார்ந்த லெட்டர் தான் இது. அதுல அங்க பிரின்சிபல்னு சொல்லி சிக்னேச்சர் போட்டிருக்கல Sandip கோஷோட தான். ஸோ இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இப்போ அந்த நபர் எக்ஸ்தலத்தில் வெளியிட்டிருக்காரு. இந்த லெட்டரோட டேட்டை பாருங்க, 10ஆம் தேதி, அதாவது அந்த சம்பவம் கொடூர சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாள் பிறகு. இந்த லெட்டர் யாருக்கு அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டோட எக்ஸிக்யூட்டிவ் என்ஜினியருக்கு இந்த லெட்டர் அமைச்சிருக்காங்க. சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, repair, renovation, reconstruction of on duty doctors room along with separate attached toilets in all departments of rg kar medical college and hospital, Kolkata on urgent பேசிஸ்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இதுதான் பிரச்சனையே. இங்க கொலை நடந்திருக்கு, அது கூட சேர்த்து இந்த ரெனோவேட் ஒர்க்கை அடுத்த நாளே ஆரம்பிக்கணும்னா இங்க என்ன அப்படி அவசர தேவை ஏற்பட்டிருக்குன்னா கல்கட்டா ஹைகோர்ட் ஏற்கனவே கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த லெட்டர் அதையும் கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ சப்ஜெக்ட்ல கிட்டத்தட்ட சொல்லிட்டாங்களா, அதுக்கப்புறம் கண்டென்ட் எவ்வளோ இருக்கா, இதுக்கப்புறம் பிரின்சிபல்னு சொல்லிட்டு அந்த சிக்னேச்சரையும் பார்க்க முடியுது. இதை தாங்க பாஜக மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனா கையில் எடுத்திருக்காங்க. இந்த லெட்டரோட காப்பி பாருங்க யார் யாருக்கு போயிருக்குன்ட்டு. Principal secretary, director of medical education, director of health services, superintendent engineer, MSVP and office copy. இது எல்லாமே வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் இருக்குல்ல, ஹெல்த் டிபார்ட்மெண்ட், அதை சார்ந்தது. இந்த பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொல்லப்பட்ட விவகாரம் இருக்குல்ல, இதை பாஜக மிகப்பெரிய பொலிட்டிக்கல் வெப்பனா யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யார் அப்போசிஷன் பார்ட்டியாக இருந்தாலும் இதை தான் பண்ணுவாங்க, அதை தான் அவங்களும் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
சுவேந்து அதிகாரி இருக்கார்ல, ஆப்போசிஷன் லீடருங்க, இந்த வெஸ்ட் பெங்கால் அசம்பிளியில் இவர் தான் பிஜேபி. இவர் என்னென்ன சொல்றாருன்னா, இவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ குடியரசுத் தலைவர் முர்மு இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி அமைச்சிருக்காருங்க. அது என்ன குறிப்பிட்றாப்புல, இந்த குடியரசுத் தலைவர் மெடலை நீங்கள் போலீஸ் மெடலையும் அவார்டையும் கொடுத்தீங்களே, அதை நீங்கள் திரும்ப விட்ரா பண்ணிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா இந்த கமிஷனர் வினித் இருக்கார்ல, இவருக்கு இப்போ ஏற்பட்ட மரியாதைலாம் கிடைச்சிருக்கவே கூடாது. ஆனால் அப்போ கொடுத்துட்டோம் நம்ம, இப்போ நீங்கள் திருப்பி வாங்கிடுங்க. rg kar கலவரம் இருக்குல்ல, இதை தடுக்க தவறுனது இந்த கமிஷனர் தான் அப்படின்னு பெருங்குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஸோ பாஜக தரப்புலேருந்து வார்த்தை போர் மட்டும் கிடையாதுங்க, லெட்டர் சார்ந்த போரோ இப்போ பெருசாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா லெட்டரை வெளியிடுறாங்க, சந்தீப் தான் இது போல் பிடபிள்யூ கிட்ட இந்த பெர்மிஷனை கோரினார்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் லெட்டரை எழுதி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறாங்க. இந்த விஷயம் எப்படி அரசியலாக மாற்றப்பட்டுட்டு இருக்கு. இந்த 3 பேர் இருக்காங்களே, இந்த 3 நீதிபதிகள் தான் இந்த கேஸை ஃபுல்லாக விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள், இன்னொருத்தர் பதிவாலா, அண்ட் மூணாவதாக பார்த்தீங்கன்னா மனோஜ். இந்த 3 நீதிபதிகள் இந்த பெஞ்சு தான் இப்போ ஒரு மனுவை விசாரிக்கலாம்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிக்கும் போதே முடிச்சு விட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம முந்தைய வீடியோலேயே சொல்லியிருந்தோம், இதே போல் சந்தீப் சார்ந்த இந்த ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ் குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, இதை பற்றி இனிமேல் போலீஸ் இந்த எஸ்ஐடி விசாரிக்க வேணாம், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு சிபிஐ விசாரிச்சா சரியா இருக்கும்னு கல்கட்டா ஹைகோர்ட் ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. சிபிஐக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நபர் தானே எல்லா கேஸ்லையும் மாட்டியிருக்காப்புல, இதுக்காக நீங்கள் போலீஸ் தனியாக சிபிஐ தனியாக விசாரிக்க வேணாம், அந்த சிபிஐ ஏஜென்சி மட்டும் விசாரிக்கணும்னு சொன்னாங்க. உடனே சந்தீப் என்ன பண்ணிட்டாரு, இதை நான் எதிர்த்து முறையிட போகிறேன், அப்பீல் போக போகிறேன்னு சுப்ரீம் கோர்ட்டோட கதவுகளை தட்டினாருங்க. நாம் அப்பயே சொல்லிட்டோம், ஏற்கனவே சிஜிஐ அவர்கள் இந்த வழக்கு சார்ந்து சந்தீப் மேலே அதிருப்தியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட அந்த பெஞ்சு இந்த சந்தீப் சிபிஐக்கு மாற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டா கேட்டுறா போகிறாங்க. இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அப்பயே சொன்னோம். இப்போ அதான் மக்கள் நடந்திருக்கு. அப்போ நாம கணிச்ச விஷயம்தான் என்னன்னா, அந்த பெஞ்ச் இப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, கல்கட்டா ஹைகோர்ட் பொதுநல நோக்கில் தான் அந்த முடிவை எடுத்தாங்க. ஏன்னா இதில் நீ மட்டும் இருக்க மாதிரி தெரிலப்பா, இந்த ஒரு ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸில் ஒரு பெரிய நெட்ஒர்க்கே ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்க மாதிரி இருந்திருக்கு. அதனால போலீஸை விட இது சிபிஐ விசாரிச்சா 100% தெளிவான உண்மை வெளியே வரும். இதுக்கப்புறம் ஃபியூச்சர் இது போல எந்த ஒரு கரப்ஷன் ஆக்டிவிட்டியும் இந்த அரசு மருத்துவமனையில் சார்ந்து நடக்காம பார்த்துக்கலான்ற பொதுநல நோக்கில் தான் இந்த ஹைகோர்ட் இந்த சிபிஐக்கே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க கேஸை. இதில் குற்றம் சாட்டப்படுறது நீங்கள் தான். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இந்த பொதுநலம் சார்ந்த நோக்கில் தலையிட முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு கொட்டு வச்சிருக்கு. உங்களோட மனுவை நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான், விசாரணை பெருசெல்லாம் போல ஆரம்பிச்சது முடிச்சு விட்டாங்க. சந்தீப்போட நிலைமை பரிதாபம் தான். ஏன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக அவரோட தலை உருண்டுகிட்டு இருக்கு. முதல்ல போலீஸ் உள்ளே வந்தாங்க. போலீஸ்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எஸ்ஐடின்னு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கேஸு சிபிஐக்கு போச்சு. சரி, இடிஓவில் கால் வைப்பான்னு நம்ம முன்னே கணிச்சிருந்தோம். இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டும் உள்ளே வந்துருச்சு. இன்னும் எஞ்சிருக்க அடுத்தடுத்த டிபார்ட்மெண்ட்ஸும் இவருக்கு திரும்பி ரைடுக்கு வருவாங்க போல இருக்கு. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இப்போ என்ன பண்ணிருக்கு, rg kar hospital சார்ந்த வெண்டார்ஸ் இருக்காங்களே, அதாவது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை சப்ளை பண்ணவங்க, மெடிசன்ஸை சப்ளை பண்ணவங்க, இந்த வெண்டார்ஸோட பிளேசஸ் எல்லாத்துக்கும் போயிருக்காங்க. அங்கே போய்ட்டு ஃபுல்லாக ரெய்டை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. யார்? என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள். இன்னொரு பக்கம் சந்தீப்போட வீடு இருக்குல்ல, அங்கேயும் போய் ரெய்டு விட்டுருக்காங்க. சந்தீப்போட சேர்ந்து ஒரு 3 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க பாருங்க சமீபத்தில் இந்த ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ் விஷயத்தில். அந்த 3 பேரோட வீடுகளுக்கும் போயிருக்காங்க. அவங்களோட பிஸ்னஸ் ஆப்ரேஷன்ஸ் எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருக்கோம் அங்கே வரைக்கும் போய் ரெய்டு கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் சந்தீப்பை கேள்விகளால் தொலைச்சிருப்பாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ சிபிஐ கிட்ட ஒரு ரவுண்டு முடிஞ்சிருக்கு இப்போ தான் சந்தீப்புக்கு. அடுத்து இடி கிட்ட அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்கும் போல இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். வழக்கு, இந்த வழக்கு இருக்குல்ல, கல்கட்டா வழக்கு, இந்தியாவே உலுக்கி இருக்கிறது. இந்த வழக்கு ஒரு வழியாக இப்போ கிளைமேக்ஸை நோக்கி நெருங்கி இருக்குங்க. ஏன்னா நீதி கிடைக்க ரொம்ப தாமதம் ஆகுன்ற மாதிரி சில பேர் முன்னாடி ஒரு சந்தேகத்தை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வழக்கு அவ்வளோ வருஷம்லாம் இழுத்துட்டு போகிற மாதிரி தெரியல. கிளைமேக்ஸ் நெருங்கி இருக்கு. பார்ப்போம் எவ்வளோ நாட்களுக்குள்ள இந்த வழக்கு முடிச்சு வைக்கப்பட போகுது, உண்மையான குற்றவாளியை கோர்ட் மக்களுக்கு எப்படி அடையாளப்படுத்த போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.